நீங்க அந்த பல்கலைக்கழகம் ஒரு குழுவை கொண்டு வந்த அந்த பல்கலைக்கழகத்தில் வேலை பார்க்குற ஆசிரியர் பெருமக்களே இருக்காங்க பேராசிரியர்களே இருக்காங்க இவர் போட்ட சார்ல ஒரு சார் அந்த சாரா இருந்து என்ன பண்ண என்ன பண்ண அந்த தங்கச்சி கூட நீங்க வளர்க்கறிங்கிற உள்ள விட முடியாதுன்னு நீ எப்படி சொல்றீங்க பாதிக்கப்பட்ட தங்கச்சி அந்த தங்கச்சி என்னோட வளர்க்கறிங்கிற வரைச்சு நான் பேசுறேன் வளர்க்கறீங்களை அனுமதிக்க முடியாது எப்படி சொல்றீங்க நீங்க

இவ்வளவு காவலர்களை எங்களை கைது பண்ணி அடைக்கிறதுக்கு போறீங்களே அப்போ என்ன பாதுகாப்பு கொடுத்தீங்க அந்த தண்ணி இவ்வளவு காதல காவலர்கள புரியுறீங்க இவ்வளவு முன்னெச்சரிட்டா அப்படி நடக்கிறீங்க பேசக்கூடாத அளவுக்கு அந்த பாதுகாப்புல ஏன் அந்த தங்கச்சிக்கு அந்த தங்கச்சிக்குன்னு தெரிஞ்சிருச்சு தம்பி எத்தனை தங்கச்சிகள் சொல்ல முடியாம நினைக்கிறாங்க தப்பிச்சு போய் நிற்கிறாங்க இந்த தங்கச்சி என்ன சொல்லியிருக்காங்க காவலர் ஏமா எதுக்குமா நீங்க பேர் பண்ண கவலை போட்டு புகா அடிக்கடிச்சியா அதெல்லாம் வந்ததுன்னா ஈடியோ அங்கெல்லாம் உடம்பும் எதிர்காலம் நாசமா போயிடும் ஃபீச்சர் ஃபாயில் ஆயிரும் அதெல்லாம் வேணாமான்னு அச்சுறுத்துனதை அச்சுறுத்துனது தான் காவல்துறை கேட்பான் தைரியமா சொல்ல எவன் என் குற்றவாளியும் அவன் மேலே நடவடிக்கை எடுப்போம் இனிமேல் இந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் நடத்தாம தடுப்புன்னு சொல்றது தானே காவல்துறை அப்படி ஒன்றும் இல்லையே என்ன பாதுகாப்பு கொடுக்குறீங்க உத்தாந்துக்கு என்ன பாதுகாப்பு என் கிட்ட கொடுக்கறீங்க அப்போ எங்களை கைது பண்ண இத்தனை ஆயிரம் போல இந்த காவல்துறையோ

ஆரம்பம் அதுதான் அங்கே இருந்து தெரியல அங்க வெளிக்கேறியது அங்க கண்ங்க இருந்து தெரிதுது இவ்வளவு பெரிய வளாக குள்ள அதுல இப்ப 50 கேமர் எக்ஸ்ட்ரா 1 10க்கு எக்ஸ்ட்ரா போடுறோம் யாராவது செட்டாதவங்க இருக்கீங்க யாரா பாடிக்கப்படாதவங்க இருக்கீங்க அதுக்கு முன்னாடி அது முன்னாடியும் இருந்துது அப்ப 50 கேமி கூட சேர்த்து கொடுத்த சரி செய்யல கூடுதலாக அணுகுமுறை தானே நடந்துச்சு அதுக்காக ஒருவாரம் நாங்கள் வருந்துடும் இனிமேல் இது மாதிரி தவிர நடக்காம நாங்கள் பார்க்கிறோம் உடனடியாக அந்த குற்றவாளிகள் யாராவது விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கிறோம் நீங்கள் நீங்க பாதுகாப்பாக உணர்ந்த நீங்க அச்சப்பட தேவையில்லை உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ற ஆர்வம் முடி கூட இல்லை என்ன பண்ணி வாங்கிடுவீங்க அப்படிங்கிறது யாரையும் போராடவும் அனுமதிக்கல என்ன இந்த அதிகாரங்கள் வந்து நிலையானது நினைக்கிற வலியோர் சிலர் எளியோர் நம்மை வதை ஏற்படுகிறதா மகராசர்கள் உலகம் நிலையாம நம்ம நினைவாங்க நம்மளே இருக்க போறோம் தினம் ஒரு மதத்துல மிதப்பு வேற என்ன ஏன் சொன்னது புரட்சி பெண்ணுக்கு ஆயிரம் ஒரு பெண்ணு புரட்சி பெண்ணுக்கு சிதைக்கப்பட்ட கல்வி படிக்க வரைவிட